Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு சென்ட் இடத்தோட விலையே எழுபத்தி ஐந்தாயிரம் தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் தாராபுரம் To ஈரோடு மெயின் ரோட்டில் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், சிட்டியில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிலும், குள்ளாய்பாளையமில் மாருதி நகர் காமராஜ் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்டில் இருந்து எட்நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. பிளாட் நம்பர் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு, மொத்தமாக நான்கு பிளாட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்லேயும் ரெண்டரை சென்ட் இருக்குங்க. மொத்தமாக பத்து சென்ட் இருக்குது. இந்த பத்து சென்ட்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்ட் இடத்தின் விலை எழுபத்தி ஐந்தாயிரம். உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை அனுசரித்து தரப்படுங்க. இந்த மனை பிரிவுகள் விவசாய பூமிக்கு நியரில் இருக்கிறதுனால நிலத்தடி நீர்மட்டம் மேல் பகுதியிலேயே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாருதி நகருக்குள்ள மின்சார வசதி இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.